நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அக்கா மணி பதினொன்று ஆயிடுச்சு, சிவா இன்னும் வரலக்கா. படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குதுக்கா. அந்த பேச்சு பாட்டி சொன்னதுதான் வந்து வந்து போகுது.
அதான் சிவாக்கு இருபத்தஞ்சி வயசு முடியறதுக்கு ஆறு மாதம் இருக்குல்ல, அதுக்குள்ளே நம்ம ஏதாச்சும் பண்ணலாம் வானதி, பயப்படாத.
ஆ சரிக்கா. நீங்கள் தரகர்கிட்ட சிவாக்கு பொண்ணு தேட சொல்லிட்டீங்களாக்கா?
ஆ அதெல்லாம் சொல்லிட்டேன், சீக்கிரம் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் சரிக்கா. யாரோ கதவு தட்டுற மாதிரி சத்தம் கேட்குதுக்கா.
ஆமாம் வானதி, இரு நான் போய் பார்க்குறேன். யாரு யாருன்னு சொல்லுங்க. யாருன்னு கேட்குறேன்ல, சொல்லுங்க. யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க வானதி. கதவை திறக்கவா? வேண்டாம் வேண்டாம், இப்ப கதவை தட்டுற சத்தம் நின்றுச்சு.
கதவை திறக்க வேண்டாம்க்கா, சிரிப்பு சத்தம் வேற கேட்குது, பயமா இருக்கு, வந்துருங்க.
இரு வானதி, யார் தான் இருக்காங்கன்ட்டு பார்ப்போம்.
அக்கா சொன்னா கேளுங்க, எனக்கு பயமா இருக்கு, வந்துருங்க. அக்கா கரண்ட் வேற போயிடுச்சுக்கா, ரிஸ்க் எடுக்காதீங்க, வந்துருங்கக்கா. அக்கா கதவை தட்டுற சத்தம் மறுபடி மறுபடி கேட்டுட்டே இருக்கு. வேண்டாம்க்கா, கதவை திறக்காதீங்க. ஒருவேளை அந்த நாகினி தான் சிவாவை தேடி வந்துருச்சோ என்னவோக்கா. நீங்க பேசாம வந்துருங்கக்கா.
ஆமா வானதி, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். சரி, கதவை திறக்க வேண்டாம்.
அக்கா இப்படி வந்து உட்காருங்கக்கா. ஐயோ அக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நானும் உங்க பக்கத்துலேயே வந்துடுறேன்.
வானதி, இன்னைக்கு நமக்கு சிவராத்திரி தான் போல.
ஆமாக்கா, பயத்துல தூக்கம் எங்க வரப்போகுது? இன்னைக்கு நம்ம விடிய விடிய முழிச்சிட்டே இருக்க வேண்டியதான்.
ஐயோ ஆமா வானதி, இப்பதான் எனக்கு நான் பார்த்த பேய் படம் ஃபுல்லா ஞாபகத்துக்கு வருது.
அக்கா மணி என்னக்கா இருக்கும்? இன்னி கதவு தட்டுற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
மணி இப்பதான் ரெண்டு மணி ஆகுது வானதி. இனி எம்புட்டு நேரம் இருக்கு விடியறதுக்கு. தூக்கம் வேற கண்ணை இறுக்கிட்டு வருது. ஆனா தூங்க பயமா இருக்கு. என்ன கொடுமடா சாமி.
நீங்க தைரியசாலின்னு நான் உங்க பக்கத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன், நீங்க என்னடானா இப்படி பயந்துட்டு இருக்கீங்க?
நல்ல வேளை நம்ம முழு பயத்தையும் வெளியே காமிக்கல. பாதி பயத்தை காட்டினதுக்கே இந்த ஓட்டு ஓட்டுறாளே.
என்னக்கா யோசிச்சுட்டு இருக்கீங்க? மறுபடியும் கதவு தட்டுது பாருங்க.
விடிஞ்சிருச்சு வானதி, இப்ப போய் தைரியமா கதவை திறக்கலாம். நான் போய் திறக்கிறேன்.
வாப்பா சிவா, இப்பதான் வர்றியா?
ஆமா மதினி, இன்னைக்கு ட்ரெயின் லேட்டா தான் வந்துச்சு. ஸோ அதான் நேரம் ஆயிடுச்சு.
சரிப்பா, இப்படி வந்து உட்காரு.
ஆமா மதினி, ஏன் உங்க முகம் பயந்த மாதிரி இருக்கு?
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லையேப்பா. ஐயோ, நம்மளே காட்டி கொடுத்துருவோம் போல. நீ வாப்பா, இப்படி வந்து உட்காரு.
வாங்க சிவா, இப்பதான் வந்தீங்களா? உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமா சின்ன மதினி, வண்டி வர லேட் ஆயிடுச்சு. ஆமா மதினி, ஏன் என்ன அவசரமா புறப்பட்டு வர சொன்னீங்க? அப்படி என்ன அவசரம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, உனக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, சீக்கிரம் கல்யாணத்தெல்லாம் முடிக்க வேண்டாமா? அதுக்கு தான்ப்பா வர சொன்னேன்.
ஏன் மதினி, என் கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும் மதினி.
அதான் இருபத்தஞ்சு வயசு ஆயிருச்சுல, இது கல்யாணம் முடிக்கிற வயசு தான் சிவா. கேவா கல்யாணம் பண்ண போறோம். இப்ப பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஒரு ஆறு மாசத்துக்குள்ள கல்யாணத்தை பண்றோம்.
ம் சரி மதினி.